நம்ம தமிழர் வழிபாட்டில் கோவிலுக்கு போனவுடன் நாம் ஒரு வழக்கத்தை பின்பற்றுகிறோம். அந்த வழி என்ன? கோவிலை சுற்றி வலம் வருவது. ஆனால் ஏன் வலம் வருகிறோம்? ஏன் இடது பக்கம் இல்லாமல் வலது பக்கம்? வலம் வருவது என்பது ஒரு மரபு மட்டுமல்ல, அது ஒரு சக்தி இயக்கம். இந்த வழி நம்ம முன்னோர்கள் கோவிலின் கட்டமைப்பை சூரியன், சந்திரன், பூமியின் இயக்கத்துடன் இணைத்து உருவாக்கியதின் ஒரு பகுதி. கோவிலின் கருவறை என்பது ஒரு சக்தி மையம். அதை வலது பக்கம் சுற்றுவது அந்த சக்தியை நம்ம உடலுக்குள் எடுத்துக்கொள்வது. பூமி சூரியனை வலது பக்கம் சுற்றுகிறது.
நம்ம உடல், நம்ம உயிர் சக்தி எல்லாம் ஒரு கிளாக்வைஸ் ரிதமில் இயங்குகிறது. அதனால்தான் நாம் கோவிலை கிளாக்வைஸாக சுற்றும்போது அந்த சக்தி நம்ம உடலுடன் ஒத்திசைகிறது. இது ஒரு இயற்கை ரீதியான ஒத்திசைவு. கருவறையில் இருக்கும் தெய்வீக சக்தி நம்மை சுற்றி பரவுகிறது. நாம் கிளாக்வைஸாக சுற்றும்போது அந்த சக்தி நம்ம உடலின் வலது பக்கம், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி ஃப்ளோக்கு வழிவகுக்கிறது. இது நம்ம நரம்பு மண்டலத்தையும் மன அமைதியையும் பாதிக்கிறது. வலம் வருவது என்பது ஒரு ஆன்மீக பயணம். அது நம்ம மனதின் சுற்றுப்பயணம். நாம் தெய்வத்தை சுற்றி வலம் வரும்போது நம்ம சிந்தனையும் நம்ம மனமும் அந்த ஒளியின் சுற்றுப்பாதையில் பயணிக்கிறது. அது ஒரு உள்மாற்றம்.
ஒரு சிறுவன் கோவிலில் தன் தந்தையுடன் வலம் வருகிறான். அவன் கேட்கிறான், ஏன் வலது பக்கம்தான்? அந்த தந்தை சொல்கிறார், நம்ம வாழ்க்கை ஒளியை நோக்கி கிளாக்வைஸாக நகர வேண்டும், எதிர்பார்ப்பை நோக்கி அல்ல. அந்த ஒரு வாக்கியம் அந்த சிறுவனின் வாழ்க்கையை மாற்றுகிறது. இன்றைய உலகத்தில் நாம் பல விஷயங்களை லாஜிக்கால் பார்க்கிறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் லாஜிக்கும் மேலான ரிதமை கண்டுபிடித்தவர்கள். கோவிலை கிளாக்வைஸாக சுற்றுவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜியாமெட்ரி. அதை பின்பற்றுவது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு சீரான ஒத்திசைவு. அதனால்தான் கோவிலை வலது பக்கம் சுற்றுவது ஒரு மரபு அல்ல, ஒரு சக்தி இயக்கம், ஒரு ஆன்மீக ஒளி பாதை. அதை பின்பற்றும் ஒவ்வொருவரும் தெய்வீக ஒளியில் பயணிக்கிறார்கள்.
இது போன்ற தமிழரின் மரபுகள் மற்றும் காப்பியங்களை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம்.